அக்காவுக்கு மேரேஜ் ஆகிட்டு ஒரு வருஷம் பாப்பா இல்லை. அக்காவோட ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஸ்கேன் எடுத்தோம், நீர் கட்டி இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 டாக்டர் கிட்டே கன்சல்ட் பண்ணால் அதுவும் சேம் ப்ராப்ளம் இதே தான் சொன்னாங்க. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னோட பேர் ஷாம்லா, ஸ்டான்லி நகர் பகுதியிலேருந்து வரோம். என்னோட அக்கா பேர் வந்து ராஜேஸ்வரி, அவங்க ஹஸ்பண்ட் ஆனந்த். அக்காவுக்கு மேரேஜ் ஆகிட்டு ஒரு வருஷம் பாப்பா இல்லை. அக்காவோட ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஸ்கேன் எடுத்தோம், நீர் கட்டி இருக்கு, பாப்பா பிறக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பையன், எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் தான் ஃபர்ஸ்ட் பையன், எங்களை வந்து மொத வாரிசு, குழந்தை இல்லைன்னா எப்படி அப்படின்ட்டு அவங்க ரொம்ப வேதனைப்பட்டாங்க. எங்கள் அம்மாவும் வந்து இங்கே சொன்னாங்க, எங்கள் வீட்டு சைடு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணால் அதுவும் சேம் ப்ராப்ளம் இதே தான் சொன்னாங்க. கர்ப்பப்பையில கட்டி இருக்கு, நீர் கட்டி இருக்கு, பாப்பா பிறக்காது, பாப்பா தங்காது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து எங்கள் விக்டர் பாஸ்டர் சபைக்கு கூட்டிகிட்டு வந்து அக்காவை ஜெபம் பண்ண வச்சாங்க. அங்கிள் வந்து நீர் கட்டி குழந்தைய உருவாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மிராக்கல் நடக்கும், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. அதே மந்த்லேயே மறுபடியும் அதே டாக்டர் கிட்ட போயிட்டு நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். நீர் கட்டி வந்து அவங்க வந்து நீர் கட்டி குழந்தையா உருவாயிடுச்சு, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. எந்த இடத்துல நாங்கள் வெக்கப்பட்டோமோ அதே இடத்துல எங்களை வந்து தேவன் வந்து ஒரு மிராக்கிளை செஞ்சிருக்காரு. அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கான். அவனுக்கு வந்து இப்போ 9 இயர்ஸ் ஆகுது. பிரின்ஸ் அவனோட பேரு. ஆண்டவர் எங்களுடைய ஜெபத்தையும் கேட்டு அக்காவுக்கு ஒரு குழந்தைய கொடுத்தாரு. அற்புதத்தை செய்த தேவனுக்கு கொடாட கொடி ஸ்தோத்திரம்.